நான் முன்னாடி சொல்லுவேன், ஒரு பாவத்தை செஞ்ச உடனே ஐயோ நான் இதை பண்ணிட்டேனே ஏசப்பா, இனி நான் செய்யக்கூடாதுப்பா, ஏன் இப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு தோன்றுது இல்லையா, அந்த உணர்வு இருக்கு இல்லையா, அதுதான் அவன் பாவத்தை விட்டு விலகிறதுக்கான ஃபஸ்ட்டு வழியே. ஏன்னா நிறைய பேருக்கு அது பாவனே தெரியாமல் செஞ்சிட்டு இருக்கிற மத்தியில் இவனுக்கு இவன் செய்கிறது தப்புன்னு தெரியுது, பாவம்னு தெரியுது, கண்டிப்பாக இவன் ஒரு நாள் தெரிஞ்சிருவான். நிறைய பேருக்கு அது தப்புன்னே தெரியாமல் அதை செஞ்சிட்டு இருப்பாங்க துணிகரமாக. புரியுதுங்களா? கெட்ட வார்த்தை பேசுறது இன்னைக்கு பாருங்க, வாலிப பசங்களை ஸ்கூல் படிக்கிற பையனெல்லாம் பாருங்க, பஸ்ஸில் அசால்ட்டாக பேசுவாங்க, ரோட்டில் போக வரும்போது பாருங்க அசால்ட்டாக பேசுவாங்க. ஏன்னா அவனுக்கு தப்புன்னே தெரியாது, கெட்ட வார்த்தை பேசுறது தப்புன்னே தெரியாது அவனுக்கு. அது தப்புன்னு தெரியும், அவனுக்கு உணர்வு இல்லாமல் இருக்கும் இருதயம். ஆனால் யாராவது ஒருத்தர் உட்காந்து புரிய வச்சுட்டாங்கன்னா அவனுக்கு அப்போ புரியும். அதுக்கு பிறகு பாருங்க அது பேச வராது. அப்போ முதல்ல நம்ம பேசுறது, கெட்ட வார்த்தை பேசுறது தப்புன்னே அவனுக்கு தெரியாத வரைக்கும் எப்படி திருந்த முடியும்? தப்புன்னு தெரிஞ்சாதான் ஒருவேளை அவசரப்பட்டு பேசிட்டா கூட ஐயோ சார் பேசிட்டோம் இனி பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு டிசிஷனே எடுக்க வருவான். அப்போ தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். கண்டிப்பாக ஒரு நாள் கண்டிப்பாக மாறுவான் போக போக போக. ஆனால் தப்புன்னே தெரியாதவன் எப்படி மாறுவான்? அப்படிதான் சத்தியத்தை நீங்கள் சத்தியம்னே தெரியலைன்னா எப்படி, என்னுடைய உணர்வுக்கு நான் தான் பொறுப்புங்கிற பாயிண்டே தெரியலைன்னா கஷ்டம் பாருங்க. தெரிஞ்சிட்டு இல்லையா, அந்த அவேர்னஸ் எத்தனை பேருக்கு வருதோ, நீங்கள் அதை எப்போல்லாம் அனலைஸ் பண்ணுறீங்களோ, ஒவ்வொரு இன்ஸ்டன்ட் நடக்கும்போது ஒவ்வொரு நிமிஷமும் இதை கண்டுபிடிக்கலாம். உங்கள் அன்றாட வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிஷம் உங்கள் வீட்டில் நடக்கிற ஒவ்வொரு சுச்சுவேஷனை வச்சு கண்டுபிடிக்கலாம். புரியுதுங்களா? ஆமாம், ஓகே. கர்த்தர்னால இன்னும் புரியாம சொல்கிறேன். கணவன் மனைவி திருமணமான புதுசுலேயே எவ்வளோ அன்பாக இருந்தோம், மாமியார்கிட்ட எவ்வளோ அன்பாக இருந்தோம், நாத்தனார் கொழுந்தனார்கிட்ட எவ்வளோ அன்பாக இருந்தோம். இப்போ ஏன் அவங்கள பார்த்தா வெறுப்பாக இருக்குது? அவங்க அவங்க தான், அவங்க செஞ்ச ஏதோ ஒரு செயல் உங்களை உணர்ச்சி வசப்படுத்துது. அவங்களால் நீங்கள் பட்ட ஒரு பாதிப்பு உங்களை உணர்ச்சி வசப்படுத்துது, காயப்படுத்துது, கஷ்டப்படுத்துது, கவலைப்படுத்துது. இதுக்கு யார் பொறுப்பு? அவங்க பொறுப்பே ஆக முடியாது. அவங்க பொறுப்பு நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை பார்க்கவே முடியாது. அது நீங்கள் தான் பொறுப்புன்னா தான் நீங்கள் சுகம் அடைய முடியும். இப்போ நான் உங்கள் இருதய சுகத்தை தான் பேசிகிட்டு இருக்கிறேன். உங்கள் ஹஸ்பண்டு சுகத்தையோ உங்கள் மாமனார் சுகத்தையோ மாமியார் சுகத்தையோ பேசலை. முதலாவது நீங்கள் சுகம் அடைங்க, உங்களுக்கும் தேவனுக்கு இருக்கிற உறவு சரியாகட்டும். அதுக்கப்புறம் மட்டும் அவங்க உள்ளே வருவாங்க. முதல்ல உங்கள் இருதயம் சுகமாகட்டும். இது சுகமாயிட்டுனால தான் அநேகரை கர்த்தர் வசமாய் திருப்பதற்கான பவர் உங்களுக்கு கிடைக்கும். புரியுதுங்களா? நீங்கள் விடுதலையோடு இருந்தால் தான்.
உங்க இருதயம் சுகம் அடைஞ்சாதான் உங்க இருதயத்துல என்ன ஆகுமா? வசனம் சொல்லுது இல்லையா? என்ன சொல்லுது? எல்லா காவலோடும் இருதயத்தை காத்துக்கொள். இருதயத்தை பத்திரமா பார்த்துக்கோ. அப்போ அதுலேருந்து என்ன வருமா? ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் பாய்ந்து ஓடும். ஓகே, அப்போ அது பேர் பரிசுத்த ஆவி. அப்போ இருதயத்தை நீங்கள் பாதுகாப்பாக வச்சுருந்தீங்கன்னா, கெட்டதை உள்ளே விடாமல் வச்சுருந்தீங்கன்னா ஆவியில் வல்லமையாக நிரம்புவீங்க. இந்த ஏன் ஆவியில் நிரம்ப முடியல? ஏன் ஆவியில் நிரம்ப முடியல? இருதயத்தில் அவ்வளோ பிரச்சனை. அங்கேருந்து தான் நிரம்ப முடியும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, உள்ளே இருந்து தான் நிரம்ப முடியும். ஆவியில் நிரம்புறது உள்ளே இருந்து தான் நிரம்ப முடியும். உங்கள் இருதயத்தில் கவலை, கஷ்ட, பிரச்சனை இதெல்லாம் இருந்துச்சுன்னா உங்களால் ஆவியில் நிரம்பவே முடியாது. ஓகே, இருதயம் ரொம்ப முக்கியம். இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் அப்படின்ட்டு இருக்கு. அதனால எனக்கு அன்பானவர்களே, தேவன் தாமே உங்கள் இருதயத்தை சுகப்படுத்துவாராக. அதனால ஒவ்வொரு பிரச்சனையும் ஒவ்வொரு நிமிஷமும் நீங்கள் உங்களை சுற்றி நடக்கிற ஒவ்வொரு காரியத்தை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். வீட்டில் நடக்கிற ஒவ்வொரு பிரச்சனை, நீங்கள் எதுக்கெல்லாம் எமோஷனல் ஆகுறீங்க, எதுக்கெல்லாம் கோவப்படுறீங்க, எதுக்கெல்லாம் கவலைப்படுறீங்க, எதுக்கெல்லாம் எரிச்சல் அடைகிறீங்க, எதுக்கு சந்தோஷப்படுறீங்க, ஒவ்வொரு உணர்வுக்கும் ஆண்டவர்கிட்ட வரணும். ஒவ்வொரு உணர்வுலையும் சந்தோஷப்பட்டீங்கன்னா சந்தோஷமாக நன்றி சொல்லுங்க. அப்பா தேங்க்ஸுப்பா, அந்த சந்தோஷம் பெருகட்டும் அப்படின்னு. புரியுதுங்களா? கோவப்பட்டீங்கன்னா அப்பா இதுலேருந்து என்ன ரட்சிங்க அப்படின்னுங்க. கவலையாக இருந்ததுன்னா இதுலேருந்து என்னை மீட்டு எடுங்கன்னுங்க. ஒவ்வொரு இன்ஸ்டன்ட்டுக்கும் எப்போ பார்த்தாலும் அவர்கிட்ட நம்ம வந்துக்கிட்டே அதை தான் தீர்வே, அதுதான் தீர்வே. அது எப்படி முடியும்? அதெல்லாம் அசால்ட்டாக முடியும். என்ன அது ஒன்று பெரிய விஷயமா? கோவப்படுறதுக்கு நேரம் கிடைக்கலையா? ஏங்க கவலைப்படுறதுக்கு உங்களுக்கு நேரம் கிடைக்கிற நேரத்தில் அவர்கிட்ட சொல்றதுல என்ன இருக்கு? நீங்கள் என்ன நேர்லையா பார்த்து பேச போறீங்க? ஆமாம், கங்க்ராச்சுலேஷன் அப்படின்னு சொல்லிட்டா அவர்கிட்ட பேச போறீங்க. ஹார்ட்லேருந்து ஹார்ட் டு ஹார்ட் பேச போறீங்க. ஒரு செகண்ட் நினச்சிட்டா போதும், அப்பா இப்படி தோணுதுப்பா, இதுலேருந்து என்ன ரட்சிங்க, விடுதலையாக்குங்க, இது எனக்கு மாறட்டும், இது சந்தோஷம்னா பெருகட்டும், இந்த நல்ல நேரத்துக்கு நன்றி, இந்த சந்தோஷத்துக்கு நன்றி, இந்த சந்தோஷமான உணர்வுக்கு நன்றி. அவ்வளோதான். இதெல்லாம் முட்டாள்தனமாக தெரியும், பைத்தியகாரத்தனமாக இருக்கும். எங்கே வசனம் இருக்குன்னு கேட்டாதீங்க, எல்லாத்துக்கும் ஆதாரம் இருக்குது. நான் காலையிலே சொல்லிட்டேன். ஆமாம், உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனிடத்தில் தெரியப்படுத்துங்க. அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் சிந்தையும் இருதயத்தையும் சிந்தையும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். அதுதான் தெய்வீக சமாதானம். அப்படி ஒரு விடுதலை, அப்படி ஒரு சந்தோஷம், அப்படி ஒரு சமாதானம்.
ஆமென். வசனம் சொல்லுது, பரிசுத்த ஆவியினால் உண்டாகிற எல்லா வித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் நீங்கள் நிரப்பப்படுவீர்கள். ஆமென். புரியுதுங்களா? அது எப்படி பரிசுத்த ஆவியினால்? உள்ளதான், உள்ளதான், ஹார்ட்டுக்குள்ளதான், இருதயத்துக்குள்ளதான். இருதயத்தை காத்துக்கிட்டீங்கன்னா ஆவியில நிரம்புவீங்க. பரிசுத்த ஆவியினால் உண்டாகிற சந்தோஷம் ஒண்ணுமே இருக்காது, ஆனா சந்தோஷமா இருப்பீங்க. காரணம், அது உள்ளேருந்து வர்ற சந்தோஷம். ஆமென். எனக்கு ஒரு அப்பா இருக்கிறார், அவர் என்னை நடத்துவார், அவர் என்னை ரட்சிப்பார் அப்படின்ட்டு. எத்தனை பேர் புரியுது? ஓகே, கர்த்தர் நல்லவர். அதனால எனக்கு அன்பானவர்களே, கர்த்தர் தாமே உங்களோடு கூட வந்து உங்களை வழி நடத்துவார்.